அல்லா அல்லாவுடைய பாதுகாப்புங்கிறது மிக முக்கியமானது அதான் எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்கிறது அல்லாவுடைய பாதுகாப்பை கேட்டுக்கிட்டே இருக்கணும் அல்லாட்ட யாரெல்லாம் என்னை பாதுகாத்துரு சொல்ல ஃபாத்திமா உங்களுக்கு சொன்ன து தான் மறுபடியும் சொல்கிறேன் யாருலாம் என்னை விட்டுறாத என்னுடைய இடத்துல என்னை விட்டுட்டு போயிடாத யா ல்லா என் கண் சுமிட்டுற நேரத்தில் கூட என்னை விட்டுறாத என் கூடவே இரு அப்படின்னு அல்லா இடத்துல கேட்டுக்கிட்டே இருக்கணும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தான்னா நம்ம இந்த உலக வாழ்வு முழுவதும் பாதுகாக்கப்படுவோம் எல்லாம் நம்மளை பாதுகாத்தானா நம்முடைய மரண நேரம் பாதுகாக்கப்படும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தானா கபூருடைய அந்த நிலைமை பாதுகாக்கப்படும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தானா நஷ்டர்ல எழுப்பப்படும் போது பாதுகாக்கப்படுவோம் எல்லாம் நம்மளை பாதுகாத்தானா அல்லாஹ் அரிசியுடைய நிழலில் நம்மளை பாதுகாப்பான் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தானா அருமையுடைய விசாரணையில் எல்லாம் பாதுகாப்பான் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தானா சிராத்துடைய பாலத்தில் அல்லாஹ் பாதுகாப்பான் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தானா சொர்க்கம் வரைக்கும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து கொண்டு போயிடுவான் இதான் உன் இடம்னு சொல்லி அல்லாஹ் நம்மளை பாதுகாக்காமல் விட்டான்னா உலகமே ஒன்று சேர்ந்து நம்மளை பாதுகாக்க நினைச்சாலும் நமக்கு அணிக்க நினச்சாலும் நமக்கு நலவு செய்ய நினச்சாலும் நடக்காது சரியா அதனால் இதைத்தான் நம்முடைய வாழ்க்கையுடைய அடிப்படையாக வச்சு நம்முடைய எல்லா செயல்பாடுகளையும் நம்ம அமைச்சு கொள்ளணும் எல்லாம் ரொம்ப நெருக்கமாக வச்சிருக்கணும் அல்லாஹ் எல்லாவுடைய அந்த அந்த பலம் எல்லாவுடைய அந்த பாதுகாப்பு அல்லாவுடைய அந்த சக்தி அசைக்க முடியாத ஒன்று இந்த உணர்ந்துட்டோம்னு சொன்னால் அது மேலே நம்ம அதை சார்ந்து இருந்துட்டோம்னு சொன்னால் அது மேலே நம்பிக்கை வஸ்தோன்னு சொன்னால் அவ்வளோதான் முசாவுக்கு ஒரு கைத்தடி தான் யூனிசுக்கு ஒரு பிரார்த்தனை தான் நூ இஸ்லாமுக்கு ஒரு மலை தான் சரியா இந்த ஈசாவுக்கு அந்த சோதனையிலேருந்து அவங்க அவங்க தங்களை பாதுகாக்க நினைச்ச பிரார்த்தனை தான் சுல்லாவுடைய ஒவ்வொரு நிலைமையும் நம்முடைய வாழ்க்கை சுல்லாவுடைய சீரால அல்லாஹ்களை பாதுகாத்த நிகழ்வுகள் அல்லாஹ்களை அழைத்த காரணத்தால் தான் புரியுதா அல்லாஹ் ஹஃபீத் அல்லாஹ் பாதுகாப்பவன் அல்லாஹ் கரீப் அல்லாஹ் நம்மளோட நெருக்கமா இருக்கிறவன் அல்லாஹ் முஜீப் நம்ம பாதுகாப்பில் இருக்கக்கூடியவர்கள் அழைத்தால் அல்லாஹ் பதில் அளிக்கக்கூடியவன் அல்லாஹ் பாதுகாக்கக்கூடியவன் ரெண்டு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா எல்லாம் உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருப்பான் முக்கியமான அறிவுரையை எடுத்துக்கோங்க இதை இந்த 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 ஒட்டுமொத்த இந்த அமர்வு அம்ம அமர்வுகளையும் எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான அறிவுரைகள் இது ஒன்று ரெண்டு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா எல்லாம் வந்து உங்களை எல்லா இடத்துலையும் பாதுகாப்பான் ஒன்று கொரோனா காலையிலேயும் மாலையிலேயும் ஓதுங்க ஒரு பக்கமாவது அதில் அஞ்சாயத்தாவது கொரோனா திறந்து மொழியாக்கம் தெரியலனாலும் கூட பிரச்சனை இல்லை கொரோனா திறந்து காலையில் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி ஒரு அஞ்சாயத்தை ஓதுங்க உங்களுக்கு அவ்வளோ வேலையும் இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே ஓத முடியாத அளவுக்கு அல்லது இரவு தூங்கும் போதோ மாலையிலையோ அஞ்சாயத்து குரான ஓதுங்க அஞ்சாயத்துக்கிறது அஞ்சாயிரத்தை தான் ஓதணும்னு நான் சொல்லலை அவ்வளோ அதை விட உங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சொல்கிறேன் குறைஞ்சபட்சம் உங்களுக்கு தாய் தந்தை உயிரோடு இருந்தால் ஒவ்வொரு நாளும் அவங்கள்ட்ட பேசுங்க கண்ணியமான முறையில் கண்ணியமான முறையில் இந்த ரெண்டை நீங்கள் செஞ்சீங்கன்னா அல்லாவுடைய பாதுகாப்புலேருந்து நீங்கள் விலகவே மாட்டீங்க ரெண்டு விஷயம் சொன்னேன் முதல் விஷயம் கொரோனா காலையிலையும் மாலையிலையும் குறைஞ்சபட்சம் அல்லது மாலையில்னா கூட பரவாயில்ல ஒரு நாளைக்கு ஒரு முறை அந்த நாள் உங்களுக்கு இருக்கக்கூடாது கொரோனா தொடாத நாள் அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் அந்த ஒரு நா நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்ச அதை ஓதுற அப்படின்னு இல்லை கொரோனா திறந்து அதை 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 ஓப்பன் பண்ணி அதை ஓதுற பழக்கத்தை கொண்டு வாங்க ஒரு நாளைக்கு ஒரு நாள் அந்த புக்கை நெருக்கமாக்குங்க ரெண்டாவது உங்கள் தாய் தந்தை உயிரோடு இருந்தால் அவங்கள்ட்ட கண்ணியமான முறையில் ஒரு நாள் பேசுங்க அந்த நாள் அவர்கள் இல்லாத நாள் அவங்க வாழ்த்து இருக்கக்கூடாது அவங்களோட நீங்கள் தொடர்பில் இல்லாத ஒரு நாள் உங்கள் லைஃப்லேயோ அல்லது குரானோட நீங்கள் பேசின அல்லது குரான் உங்களுடைய நாவில் பேச வைக்காத ஒரு நாளோ எல்லாருடைய வார்த்தையை உங்கள் நாவு உச்சரிக்காத ஒரு நாளோ தாய் தந்தையுடைய உரையாடல் உங்கள் நாவலை இல்லாத ஒரு நாளோ உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் நீங்கள் ஆக்குனிங்கன்னா ஒவ்வொரு நாளும் அல்லாவுடைய பாதுகாப்புலேயே தான் இருப்பீங்க ரெண்டை விட ஒரு பெரிய அமல் எனக்கு தெரியலை சஹாபாக்களுடைய கருத்துக்களை வச்சு சொல்ல ஹதீஸை வச்சு சொல்கிறேன் அல்லா ஒரு அடியானுடைய பாதுகாப்பை கொண்டு வர்றதுக்கு அல்லாஹ் அவனை நெருக்கமாக்குறதுக்கு அல்லாவுடைய பார்வையில் ஒரு அடியான் ஆகுறதுக்கு